மாடு போயிட்டுருக்கும், அந்த மாட்டு மேலே ஒரு ஈ உட்காந்துருக்கும். அந்த ஈ சொல்லுமா, நான் இது மேலே உட்காந்து உறுத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான் மாடு வண்டி இழுத்துக்கிட்டு போகுதுன்னு சொல்லுமா. அது மாதிரி தான் இவங்கெல்லாம். திமுக இவங்கெல்லாம் அரசியலே என்னன்னு தெரியாத காலத்தில் அவங்க தி திமுக உருவான காலம் அது. இவரெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திமுக உருவாயிடுச்சு. எதிர்கட்சிக்கு போராட்டம் இப்போ மக்கள் அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு நிற்கிறாங்கல்ல. எந்த எதிர்கட்சிக்கு போகிறதுன்னு தெரியலையே. இப்போ அண்ணாமலை சாட்டையை அடிச்சுக்கிட்ட உடனே பாதி தமிழ்நாடு அவர்கிட்ட போயிடுச்சு. நேற்று குஷ்பு வந்து கண்ணகி வேஷம் போட்ட உடனே பாதி தமிழ்நாடு பாஜக போயிடுச்சு. பாஜக இன்னைக்கு நம்பர் ஒன் கட்சி. போதுமா? இன்னும் வன்னியர் இது இனத்துக்கு அவங்கள விட்டா ஆள் கிடையாதுங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அந்த வன்னியர்களை அவங்கள நம்புறதில்லை, நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்க குடும்ப கட்சி, அவங்கள தவிர வேறு யாரும் வர முடியாது, அதில் உள்ளே போனால் கூட நமக்கு உண்மையே இருக்காதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய செல்வாக்கு சரிஞ்சு போச்சு. அதே தான் இப்போ பிரேமலதா. யாருக்கிட்ட அவங்க இருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? கடைசி அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எந்த பேரம் பெருசாக படிக்குதோ அங்கே போவாங்க. கொள்கையாக இதா பேரம்தான். விஜய் புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாமே அறிக்கை மூலமாகவும் ஆன்லைன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் அவர் அரசியல் நடத்துகிறாரு. சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே என்ன பண்ணுவாருன்னா, அங்கே ஒரு வீட்டில் கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்குவார். எல்லாம் இங்கே வந்து என்னை பாருங்கள், வெளியில் வந்தால் மக்கள் கூட்டம் வந்துடும், அதனால் நான் வரமாட்டேன்னு. ட்ரம்ப்போட மகன்லாம் வந்து விஜய்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிட்டார்ல. உங்களுக்கு தெரியாது, பனையூருக்கு அனுப்பிச்சிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து அரசுக்கு கொஞ்சம் கெட்ட பேராக இருக்குது, திமுகவுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருநூறு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறோம்னு சொன்னாங்க. இப்போ நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கும்பொழுது திமுக இந்த தேர்தலில் இருநூறு தொகுதி பெற வாய்ப்பு இருக்கா?
வராது, அவர் இருபது கூட வராது. அவ்வளோதானே உங்களுக்கு வேண்டியது, வச்சுக்கோங்க. இருபது கூட வராது. ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. இப்போ பார்க்குற இடத்துல எதிர்கட்சிகள் தானே கொடி கட்டி பறந்துக்கிட்டு, திமுக காணாமல் போயிடுச்சு இல்லை, அதனால் வராது ஒரு இடத்துல கூட.
இல்லை, அடுத்தடுத்து எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்ணுறாங்க.
ஆமாம், எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ போராட்டம் பண்ணி என்ன ஆகிப்போச்சு தெரியாது. எதிர்கட்சிக்கு போராட்டம் இப்போ மக்கள் அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு நிற்கிறாங்கல்ல. எந்த எதிர்கட்சிக்கு போகிறதுன்னு தெரியலையே. இப்போ அவ்வளோ எதிர்கட்சி அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது. அண்ணாமலை சாட்டையை அடிச்சுக்கிட்ட உடனே பாதி தமிழ்நாடு அவர்கிட்ட போயிடுச்சு. நேற்று குஷ்பு வந்து கண்ணகி வேஷம் போட்ட உடனே பாதி தமிழ்நாடு பாஜக போயிடுச்சு. அப்புறம் எங்கே இருக்குது பாஜக? இன்னைக்கு நம்பர் ஒன் கட்சி. போதுமா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி சொன்னீங்க, இப்போ அடுத்தடுத்து அட்ரஸ் பண்ணுறாருல, களத்துக்கு வராரு, போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு, அதிமுகவை மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியாக வச்சிருக்கிறாரு.
அது கூட செய்யலைன்னா அப்புறம் வந்து அவர் வாங்குற சம்பளத்துக்கு என்னங்க வேலை இருக்குது? எதிர்கட்சி தலைவருங்க மூலம் க காரு, பங்களா, டெலிஃபோனு, செக்யூரிட்டி எல்லாம் வாங்கிக்கிற மா சம்பளம் எல்லாம் வாங்குறாருல்ல. இதுக்கு தானே வாங்குறாரு. கேபினெட் ரேங்க் கொடுத்துருக்காங்கல்ல. ஒரு வேலையும் செய்யாமல் சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் மக்கள் சும்மா விடுவாங்களா? அதாவது நானும் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு போராட்டம், அவ்வளோதான்.
இப்போ மார்ச் மாதம் முதல் விஜய் வந்து சுற்றுப்பயணம் போக இருக்கிறார். அது எப்படி சார் பார்க்குறீங்க விஜயுடைய அரசியல் இது?
போகட்டும். அப்போ அப்போவாவது தமிழ்நாட்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். மக்களை பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும்.
அவர் ஆன்லைன்லேயே எலெக்ஷன் நடத்தலான்னு பார்க்குறாருங்க, அரசியல் நடத்தலான்னு பார்க்குறாரு. இப்போ ஃப்யூச்சர் அப்படி தான் இருக்க போகுது, ஆன்லைனில் தான் இருக்க போகுது. அது அவர் ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாமே அறிக்கை மூலமாகவும் ஆன்லைன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் அவர் அரசியல் நடத்துகிறாரு. அது சக்ஸஸ் ஆகாத சக்ஸஸ் ஆச்சுன்னா மற்ற கட்சிகளும் அதை பயன்படுத்தலாம்.
இல்லை, தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் பனையூருக்கே கூப்பிட்டு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. வெள்ள நிவாரணாலும் பனையூருக்கு வாங்க, ஃபோட்டோ வச்சு எல்லாத்துக்கும் மாலை போட்டு அங்கேயே இது பண்ணுறாரு, வெளியே வர்றதில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சுற்றுப்பயணம் போக போகிறாருன்னு ஓகே வந்திருக்கல, எப்படி பார்க்க?
சுற்றுப்பயணம் இது அண்ணாமலை போனார், ஒரு போ நடைப்பயணம், கேரவான்லேயே உட்காந்துக்கிட்டு போனார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டெப் வைப்பார், உடனே கேரவானுக்குள்ளே போயிடுவார். அப்புறம் அந்த வண்டி அடுத்த ஊருக்கு போயிடும். அப்படி ஒரு நடைப்பயணம். இப்போ நடைப்பயணமெல்லாம் இப்போ வேடிக்கை போச்சு. எப்படி உண்ணாவிரதத்தை வந்து காலையிலேருந்து நல்லா டிஃபன் சாப்பிட்டு வந்து மத்தியானம் சாப்பாட்டை லேட்டாக சாப்பிட்டு ஒரு உண்ணாவிரதம், ஒரு நாள் உண்ணாவிரதம்னு காட்டினாங்களோ, ஒரு காலத்தில் உண்ணாவிரதம்னாக்கா சாகும் வரை உண்ணாவிரதம்னு இருப்பாங்க. இன்னும் யார் அந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்கா? அடையாள உண்ணாவிரதம்னு ஒன்று வந்துருச்சு. காலையில் டிஃபனை லேட்டாக சாப்பிட்டு மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்ற சாப்பாட்டை அஞ்சு மணி வரல போஸ்ட்போன் பண்ணி உக்காந்துக்கிறது இன்றைக்கி அதுக்கு பேர் உண்ணாவிரதம். இப்போ நாங்களாம் அது பற்றி தான் உட்காந்துக்கிட்டோம். நான்லாம் வேலைக்கு போகிறேன், எனக்கு சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. என்ன பா பார்த்தீங்கன்னா நான் டெய்லி உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு. உண்ணாவிரதம் எப்படி கேலி கூத்தா போயிடுச்சோ அது மாதிரி தான் இந்த உங்களுடைய போகிற சுற்று சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே என்ன பண்ணுவாருன்னா, அங்கே ஒரு வீட்டில் கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்குவார். எல்லாம் இங்கே வந்து என்னை பாருங்கள், வெளியில் வந்தால் மக்கள் கூட்டம் வந்துடும், அதனால் நான் வரமாட்டேன்னு. அடுத்து ஊரில் போய் உட்காந்துக்குவார். அந்த ஊரில் ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்குவார். அங்கே வந்து பனையூர் மாதிரி ஒரு வீடு பார்த்து அங்கே தங்கிக்குவார். அங்கே வந்து எல்லோரும் பாருங்க மாதிரி. அதுதான் அவருடைய சுற்றுப்பயணமாக இருக்கும்.
இல்லை, ஸ்டாலின் அவர்கள் நமக்கு நாமேன்னு ஒரு பயணத்தை மேற்கொண்டார். அடுத்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுச்சு. விஜயும் அதே பாணியை ஒரு ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தமிழக மக்களை பார்க்கணும்னு நினைக்கிறார். அது தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
நான் நடைப்பயணம் போகிறவங்களாம் வெற்றி அடைஞ்சிருவாங்கன்னாக்கா, இப்போ நெடுமாறன் போனார், வைகோ போனார், எல்லோரும் தான் அங்கே போனாங்க. என்னமோ இவர் அதான் உங்கள் மீடியாக்கா வந்து இதுவரையிலும் யாருமே நடைப்பயணம் போனதே இல்லை. அப்படி தானே இப்போ கிரியேட் பண்ண போகிறீங்க? உங்கள் மீடியா ஒர்க் அதுதானே. இப்போ விஜய் தான் முதன் முதலாக இந்தியாவிலேயே நடைப்பயணம் போனவர், அடுத்த அடுத்த அப்படி போட போகிறீங்க. ஏன்னா சினிமா ஓரியன்ட் நீங்கள், உங்களுக்கு வேறு வழி என்ன இருக்குது? சினிமாக்காரனை தூக்கி விடுறதுக்காகவே அச்சு ஊடகங்கள் நீங்கள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் அவங்களோட இல்லைங்க.
இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க விஜய் பின்னாடி.
அதுதான் இப்படியெல்லாம் சொல்லி ஏற்றுங்க இளைஞர்களை. எத்தனை இளைஞர்கள் அவங்களோட போயிட்டுருக்காங்க? இரு சரி, உங்கள் நம்பிக்கை நான் ஏன் கெடுப்பானே? த உலகத்தில் இருக்கிற அத்தனை இளைஞர்களும் இப்போ விஜய் பின்னாடி தான் இருக்காங்க. ட்ரம்ப்போட மகன்லாம் வந்து விஜய்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிட்டார்ல, உங்களுக்கு தெரியாது. பனையூருக்கு அனுப்பிச்சிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. வரும் போதுமா? இவ்வளோ சந்தோஷமாக உங்களுக்கு? சினிமாக்காரர் ஒருத்தர் வந்துட்டார், இனி உலகமே சினி அவர் பின்னாடி போய்விடும். அவ்வளோதானே நீங்கள் கிரியேட் பண்ண வேண்டியது, அவ்வளோதானே பண்ணுங்கள். தமிழ்நாடு விட்டு வெளியே வந்துருச்சுங்க. ஒன்றே ஒன்று தான், வாக்கு எந்திரம் நேர்மையாக இருந்தால் இவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க.
இப்போ அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இடையேயான அந்த மோதல் தொடர்ந்து நீடிக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நேற்று பத்திரிகைகள் சந்திப்பில் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, நான் நியமனம் கொடுத்த கடிதம் வந்து அவர்கிட்ட கொடுத்தாச்சு, நான் நியமிச்சது நியமிச்சு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இடையேயான அந்த மோதல் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது அவங்க குடும்ப விவகாரங்க. அதில் அதில் வந்து அரசியலில் ஒன்று கிடையாது. அவங்க குடும்பத்துக்குள்ளார நடந்துக்கிட்டு இருக்கிற தகராறு அது.
அவ அந்த கட்சியே அவங்க குடும்பத்துக்காக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். அது பிரேமலதா கட்சி, இந்த விஜயகாந்த் கட்சி எல்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்காக நடக்கிறது தான். குடும்பத்துக்குள்ளார அடிச்சுக்கிறத பற்றி நாமே அழைச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை அவங்க சண்டை போட்டு சரி பண்ணிக்குவாங்க. நமக்கும் அதில் இப்போ சம்மந்தமே இல்லை. அது ஏதோ சொத்து தகராறுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, மகனை விட பேரனை முன்னிறுத்ததுல ஏன் ராமதாஸ் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாரு?
அதுதான், அது அவங்க குடும்பத்தில் மகன் வைத்து பேரங்க. ஆனால் அவருக்கு அந்த பாசம் இருக்காதா? அவங்க மருமகன் வந்து கேட்டிருப்பார், ஏன்னாங்க எனக்கு ஒன்றுமே கிடையாதான்னு கேட்டிருப்பார். அதனால் கொடுக்குறாரு. இதில் என்ன இருக்குது? சொந்தங்களுக்காக நடத்துகிற ஒரு கட்சி, வேறு ஒன்று. அதில் வேறு யாருமே அதில் உறுப்பினர்கள் இல்லையே. சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கு ஜே ஜி கே மணி வந்து ச எம்எல்ஏவாக இருக்கார். அன்புமணி அனுமதி கொடுத்தா தான் உள்ளே போக முடியுங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க குடும்ப டாமினேஷனில் வச்சுக்கிட்டு இருக்குது கட்சியை. சட்டமன்றத்தில் பேசுகிறதுக்கு ஒரு எம்எல்ஏ ப தலைவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு போகிற நிலமையில இருக்குதுன்னா எம்எல்ஏ வாய்ப்பு என்ன பிரயோஜனம்? பதவி கிடைச்சா கூட அப்பா மகனை தாண்டி எதுவும் பண்ண முடியாது இருக்குது. இது இந்த மேட்ரே வந்து குடும்ப தகராறு, அவங்க சொத்து தகராறு இந்த மாதிரி ஏதோ போயிட்டு இருக்குது. அதை நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது அரசியலுக்கு அது சம்மந்தம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் கட்சி இன்றைக்கி அரசியலில் இருக்காங்களாங்கிறதே சந்தேகமாக இருக்குது.
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி எதுவுமே பண்ணலங்கிறீங்க. நேற்று கூட சௌமியா அன்புமணி களத்துக்கு வந்து போராடி கைதாகி மண்டபத்துக்கு.
இவங்கெல்லாம் இருக்கிறத காட்டிக்கிறத ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு போய் ஒரு மறியல் பண்ணி ஒரு கைது வாங்கி வெளியே போயிடுறாங்க. இது விட்டுருவாங்கங்கிற நம்பிக்கையில் போகிறது தானே. அப்புறம் தான் விடமா பிடிச்சிடுவாங்க விடமாட்டாங்கங்கிறதுனால தான் பாஜக போகிற இடத்துல அந்த கண்ணகி வேஷம் போட்டவங்க ஓன அழுதுவிட்டாங்க, உள்ளே தள்ளிவிட்டீங்களான்னு. அது நல்ல காலம் இவங்க யாரும் அழுவலை. நான் சௌமியாவே அழுவாங்கன்னு பார்த்தேன். இந்த பரவாயில்ல, கொஞ்சம் தைரியமாக போயிருக்கேன். ஏன்னா ஒரு நம்பிக்கை தான், அரை மணி நேரத்தில் விட்டுருவாங்கங்கிற நம்பிக்கையில் போய் நடத்துகிற போராட்டம் தான்.
இல்லை, பாமகக்குள்ள இடையான பிரச்சனை வந்து சிலர் சொல்றாங்க, இது கூட்டணி குறித்து இவர் ஒரு கூட்டணிக்கு போகணுங்கிறாரு, ராமதாஸ் ஒரு கூட்டணிக்கு போகணுங்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் ஒரு கூட்டணிக்கு போகணுங்கிறாரு. இந்த கூட்டணி விவகாரம் தான் இவங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்குன்னு சொல்றாங்களா, அது எப்படி சார்?
இதெல்லாம் சரியாக இருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைமை இது ரொம்ப இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத அளவில் போயிட்டவங்க அவங்க. ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கிட்ட கூட்டணி சேர்றாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்கங்கிற அளவுக்கு அவங்களுடைய இந்த சக்தி இருந்தது. இன்னும் வன்னியர் இது இனத்துக்கு அவங்கள விட்டா ஆள் கிடையாதுங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அந்த வன்னியர்களை அவங்கள நம்புறதில்லை. நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்க குடும்ப கட்சி, அவங்கள தவிர வேறு யாரும் வர முடியாது, அதில் உள்ளே போனால் கூட நமக்கு ஒன்றுமே இருக்காதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய செல்வாக்கு சரிஞ்சு போச்சு. எல்லா கட்சியிலுமே வன்னியர்கள் இருக்காங்க. அதிமுகவில் சி வி சண்முகம் இவங்களதுல பாதியை எடுத்துகிட்டு போயிட்டார், கே பி முனுசாமி பாதி எடுத்துகிட்டு போயிட்டார், திமுகவில் துரைமுருகன் இருக்கார். இது மாதிரி எல்லாம் அவங்கெல்லாம் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. அந்த கட்சியிலேயே பெரிய பதவியில் இருக்காங்க. இவங்கக்கிட்ட வந்தால் யா யா யாருக்கு எதுவும் கிடைக்காதுங்கிறதுனால தான் இவங்கக்கிட்ட வரமாட்டாங்க. இவர் அந்த ஜாதி கட்சியாக இருந்த அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி வந்து செல்வாக்கு இழந்துருச்சு. அப்புறம் ரெண்டாவது, இவங்க யா கூட்டணி பேச வந்தாங்கன்னா இவங்க கடைசி நிமிஷம் யாருக்கிட்ட இருப்பாங்கங்கிற உறுதியும் கிடையாது. போன தடவை நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரா அந்த இடைத்தேர்தலில் அதிமுக கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி பத்து மணி வரலும் பழனிசாமிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. காலைல பார்த்தா பாஜக கூட்டணியில் இருக்காங்க. அந்த அளவுக்கு அன்ரிலைபிள், நம்பிக்கையில்லா முறையில் அவங்க நடந்துக்கிறாங்க. அதே தான் இப்போ பிரேமலதா. யாருக்கிட்ட அவங்க இருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? கடைசி அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எந்த பேரம் பெருசாக பண்ணிதான் அங்கே போவாங்க. கொள்கையாக இதா பேரம்தான். இப்போ மக்களுக்கு அது நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு செல்வாக்கு. இவங்க என்ன என்ன பாஜக கிட்ட ஏன் போனாங்கன்னா, நாங்கள் வாக்கியந்திரத்தை வச்சு உங்களை காப்பாற்றுவோன்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்கு தான் போயிருப்பாங்க. ஆனால் இது தமிழ்நாடு இந்தியாவுடைய தேர்தலே வந்து இப்போ கேலி கூத்தாக தான் இருக்குது.
ராமதாஸ் சொல்றாரு, கடந்த காலம் நிறைய தவறு பண்ணியிருக்கிறோம் கூட்டணி விஷயத்தில், ஆனால் இந்த முறை பண்ண மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெற்ற ஒரு கூட்டணியாக எங்கள் கூட்டணி தான் இருக்கும் அப்படிங்கிறாரு.
அப்படி சொன்னால் தான் யாராச்சும் கூப்பிடுவாங்க. இல்லாட்டி போனால் யார் என்கிட்ட சேர்த்திங்கன்னா தோற்று போயிடுவோன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட சேர்ந்தா ஜெயிப்பேன்னு சொல்லி இப்படி இருந்தால் சொல்லி பேரம் பேசுகிறாரு. நான் வர்றேங்க நான் வர்றேங்கன்னு க ஆஃபர் விட்றாரு, விளம்பரம் பண்ணுறாரு. எங்கள் கட்சி கூட்டணிக்கு தயார் அப்படின்னு விளம்பரம் விடுறாரு. எங்களோட சந்தனைக்கு வெற்றி பெறலாம்லாம் விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்காரு. தீபாவளி ஆஃபர் மாதிரி ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை இலவசங்கிற மாதிரி ஆஃபர் விட்டுக்கிட்டு இருக்காரு. என் கட்சியில் கூட்டணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம், உத்தரவாதத்துக்கு நாங்கள் இது உத்தரவாதம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லி விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காரு. வந்து சேர்ந்தாங்கன்னா பாருங்க, அவ்வளோதான்.
ஆனால் இப்போ அன்புமணி அவர்களுடைய அந்த பேச்சை வந்து இப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அவர் அன்புமணி எதிர்ப்பு தெரிவிக்கும் போதே மறுபடியும் என் குடும்பத்துலேருந்தே கொடுக்குறீங்க, குடும்பத்துலேருந்து யாருமே வேண்டாங்கிறாரு. அது ஒரு நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது அப்படி சொ சொல்லி அதுக்கு அது அந்த மாதிரி, அதாவது இவர் எதுக்குற மாதிரி எதுப்பாராம், அவர் போடுற மாதிரி போடுவாராம். அது இப்போ நிறைய பேர் போட்டாங்க. இது இந்த நாடகம் சரியாக வரல அப்படின்ட்டாங்க. அந்த நாடகம் சரியாக எடுபடல. அதாவது இவரையும் மிஞ்சி வந்துட்டாங்களாம். ஒரு ஷோ ரெண்டு பேரும் அப்பனும் மகனும் அப்படியே. இது வீட்டுக்குள்ளார நடந்திருக்க வேண்டிய விஷயம் என்னத்துங்க ஸ்டேஜில் வருது? போடாதே நான் வீட்டில் சொல்லியிருந்தாங்க முடிஞ்சு போகுது. இது என்னத்துக்கு ஸ்டேஜில் பேசிக்கிறாங்க?
உழைக்கிறவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்க, நாலு மாதம் வந்தவருக்கு.
கரெக்டு. அதை வந்து அவர் இவர் வந்து எலெக்ஷனில் நிற்காம மந்திரி ஆனார்னு அப்போ சொல்லியிருக்கணும் இல்லை. இப்போ அவங்க அப்பா வம்பு பண்ணி அப்புறம் கலைஞர் வீட்டுக்கு கலைஞர் வீட்டில் எத்தனை நாள் நின்னார்? என் மகனை எப்படியாவது மந்திரி ஆக்குன்னு நின்னார்.
ஆனால் ராமதாஸ் சொல்கிறாரு, நான் சொல்லி தான் ஸ்டாலினே துணை முதல்வராக்குனார் கலைஞர் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு.
அதுக்கு கே கிளைம் பண்ணிக்க வேண்டியது தான். அது மாட்டு வண்டி போகும்போது மாடு போயிட்டுருக்கும். அந்த மாட்டு மேலே ஒரு ஈ உக்காந்துருக்கும். அந்த ஈ சொல்லுமா, நான் இது மேலே உக்காந்து உறுத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான் மாடு வண்டி இழுத்துக்கிட்டு போகுதுன்னு சொல்லுமா. அது மாதிரி தான் இவங்கெல்லாம். இவங்களால தான் ஜெயித்தோம், இவங்களால தான் ஜெயித்தோன்னு திமுகவை ஜெயித்ததுக்கு ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்ணிக்கிறாங்க. நான் சொல்லி தான் வந்தார், நான் சொல்லி தான் வந்தார்னு. இப்போ புரியல. திமுக அந்த அளவுக்கு பலவீனமாக இவங்க இவங்கெல்லாம் அரசியலே என்னன்னு தெரியாத காலத்தில் அவங்க தி திமுக உருவான காலம் அது. இவரெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திமுக உருவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவர் என்னத்துக்கு வந்து என்னால் தான் ஸ்டாலின் இருந்தார், என்னால் தான் இது வந்தார், என்னத்துக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.